வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நேற்று ஒரு வீடியோ பற்றி இது பற்றி போட்டிருந்தோம், சஷ்டாஷ்டகம்ங்கிற தலைப்பு. அதில் ஒரு சின்ன குழப்பம் இருந்தது, எனக்கே பேசும்போது தெரிஞ்சுது. சரி, அதை கிளாரிஃபை பண்ணிடலாம் அப்படின்ட்டு சந்திராஷ்டமம் அப்படின்னு இப்போ ஒரு தலைப்பு கொடுத்துடலாம். மேஷராசியை பொறுத்தவரையிலையும் அந்த சஷ்டாஷ்டகமும் அங்கே தான் வருது, வேதையும் அங்கே தான் வருது, சந்திராஷ்டமும் கிட்டத்தட்ட அங்கே தான் வருது, அந்த விருச்சிகத்தில் தான் வருது. சந்திராஷ்டமத்தை பற்றி சொல்லும்போது நேற்று நான் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பதினாறாவது தாரை, விசாக நட்சத்திரம் அது ஏழாவது ராசியிலே ஆரம்பித்து விடும் என்று சொல்லியிருந்தேன். அது முற்றிலும் சரியான ஒரு கருத்து தான், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அந்த வேதை சஷ்டாஷ்டகம்லாம் கூட சேர்த்து சொன்னதால் அதில் ஒரு சின்ன நிறைய பேருக்கு அதில் ஒரு இது வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லைங்க. அதில் சுப சஷ்டாஷ்டகம் அசுப சஷ்டாஷ்டகம் பேசியிருந்தேன். இன்றைக்கி நம்ம சந்திராஷ்டமம் பற்றி தெளிவாக பார்த்துடலாம். அதான் எல்லாருமே எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம்னா அந்த எட்டாவது ராசியில் நுழையும் போது தான் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கோம். ஜனனகால சந்திரன், சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் எட்டாவது ராசியில் வரும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு எல்லா இதுலேயும் கொடுக்கப்பட்டிருக்கு, பஞ்சாங்கங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ராசி பலன் சொல்கிறவங்க எல்லாம் அதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சின்ன மாறுபட்ட கருத்துக்காக நாம் இதை பதிவு போட்டிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அதில் என்ன லாஜிக்குங்கிறத நேற்றே சொல்லியிருந்தேன். அந்த தாராபலன் அடிப்படையிலே ஒற்றைப்படை தாரைகள் எல்லாமே நெகட்டிவாக வேலை செய்யும்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ஏழாவது தாரை அப்படிங்கும்போது அது பதினாறாக வரும். அஸ்வினிக்கே எடுத்துக்கும் போது விசாகம் பதினாறாவது நட்சத்திரமாக வரும். ஆனால் அது துலா ராசியிலே கடைசி மூணு பாதங்கள் இருக்குது. விசாகத்தினுடைய ஒன்று ரெண்டு மூணுங்கிறது துலாத்தினுடைய கடைசி மூணு பாதங்கள். விசாகத்தினுடைய நாலாம் பாதம் தான் உங்களுக்கு இதில் இருக்குது, விருச்சிகத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் விருச்சிக ராசி வந்தால் தான் உங்களுக்கு சஷ்டாஷ்டகம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஏமாந்துடாதீங்க, முன்னாடியே ஆரம்பிச்சிருதுன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு ஒரு வயது ச அந்த வயது ஓட்டம், அந்த வயது எந்த குரூப்பில் இருக்காங்களோ அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகுங்க, சின்ன வயசாக இருந்தால் அந்த வயசுக்கு தகுந்த பாதிப்பை கொடுக்கும். மிடில் ஏஜாக இருந்தால் அது ஒரு பாதிப்பு. கொஞ்சம் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் நம்மளை மாதிரினா அது ஒரு மாதிரி தூக்கத்தை கெடுக்கும், மன நிம்மதியை கெடுக்குங்கெல்லாம் சொல்லியிருந்தோம். இதில் நீங்கள் உஷாராக தெரிஞ்சிக்க வேண்டியது, எட்டாவது ராசிக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, அது முன்னாடியே ஆரம்பிச்சிருங்கிறத தான் நம்ம குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தது. ஸோ விசாகம், விசாகத்துக்கு அடுத்து அனுஷ நட்சத்திரம்.
அனுஷம் பார்த்தீங்கன்னா சாதகத்தாரை தான். அனுஷம் வந்து உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பதினேழாவது தாரை. ஏன்னா பதினாறு விசாகம், பதினேழு அனுஷம். அனுஷம் வந்து எந்த பாதிப்பையும் தருவதில்லை. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பதினெட்டாவது நட்சத்திரம் வந்து கடுமையான பணப்பகையை தரக்கூடியதாக இருக்கிறது. குமாரசாமிங்கிற நூலில் ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பணப்பகை நட்சத்திரம் வருது. ஆனால் அது நல்ல ந நட்சத்திரம்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணிவிடுவாங்க. உதாரணத்துக்கு ரோகிணி எடுத்துக்கோங்க. ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா மூலா நட்சத்திரம் பதினாறாக வரும். மூலம் பதினாறு அப்படிங்கும்போது சந்திராஷ்டமம் வந்து கரெக்டாக அது எட்டாவது ராசியில் தான் ஆரம்பிக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, பூராடம் வந்து பிரச்சனை பண்ணாது, பதினேழு வந்து பிரச்சனை பண்ணாது. அதுவும் எட்டாவது ராசியில் தான் இருக்குது. அப்போ மூணு நாள் தொடர்ந்து அடித்தா ஒரு ஆள் என்ன ஆகிறது, நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு அடிப்போம் அப்படின்னு சொல்லி மூலா நட்சத்திரம் ஓடும்போது கடுமையான பாதிப்பு இருக்கும். யாருக்கு? ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு. பூராடம் வரும்போது ஓரளவுக்கு எட்டாவது தாரை வேலை செய்யும்போது என்ன ஆகுங்க, கொஞ்சம் அந்த வீரியமெல்லாம் குறைஞ்சி ஓரளவு நார்மலாக இருக்குங்க. மறுபடியும் பூராடம் முடிஞ்சு உத்திராடம் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா பணப்பகை கடுமையாக வேலை செய்யும். ஏன்னா பதினெட்டாவது நட்சத்திரம் என்பது பணப்பகை நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். சந்திராஷ்டமத்தில் இதுதான் பிரச்சனையே. அந்த பதினாறாவது நட்சத்திரம் ஒரு விதமான பாதிப்பையும் பதினெட்டாவது நட்சத்திரம் இன்னொரு விதமான பாதிப்பையும் தருகிறது. நடுவிலே வரக்கூடிய பதினேழாவது நட்சத்திரம் பெரிய பாதிப்புகளை தருவதில்லை, சின்ன சின்ன பிரச்சனையோடு முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு விபத்து கண்டங்கள் நடக்கிறத பார்த்துருக்கேன். அது வந்து அந்த பதினே பதினா பதினாறாவது நட்சத்திரம் பதினெட்டாவது நட்சத்திரத்தில் ஒரு சிலருக்கு அது வேதையாக வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று நான் அந்த வேதைங்கிற சப்ஜெக்டையும் அதில் சேர்த்து சொல்லியிருந்தேன். அது ஒரு சிலருக்கு குழப்பமாக இருக்கிறது. அது குழப்பத்தை நீக்குவதற்காக தான் இப்போ சந்திராஷ்டமங்கிற டாப்பிக்கில் போட்டிருக்கேன். ஸோ சந்திராஷ்டமங்கிறது கண்டிப்பாக அந்த எட்டாவது ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன், அதிலே பதினாறாவது நட்சத்திரம் ஒரு சில ராசிக்கு ஏழாவது இதில் வீட்டிலே வந்து விடுகிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ பதினாறு கடுமையான பாதிப்பை தரும், பதினேழு பெரிய பாதிப்பு இல்லை, பதினெட்டாவது தாரை கடுமையான பணப்பகையை தரும். அந்த ரோகிணி ஏன் சொல்ல வந்தேன்னா, ஒருத்தர் ரோகிணியில் பிறந்தவர் உத்திராட நட்சத்திரத்தை அன்றைக்கி ஒரு முக்கியமான பிஸ்னஸ் தொடங்குறாரு. அவர் வாழ்க்கையை வந்து அதை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தருணங்க. முப்பத்தஞ்சு நாற்பது வயசுகளில் இருக்கார், ஓரளவு முதலீடு கடன் வாங்கி எல்லாம் பண்ணுறாரு. நாம் வந்து அவர்கிட்ட எடுத்து சொல்கிறோம், சார் நீங்கள் ரோகிணியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் பதினெட்டாவது தாரையாக வருது, பணப்பகையாக வந்துடும். அதனால் அந்த உத்திராடத்தில் பிறந்தவரோடு கூட்டு சேர்ந்து ஒரு தொழிலை செய்வதோ அல்லது உத்திராட நட்சத்திர தினத்தன்று ஒரு முதலீட்டை ஒரு வா ஒரு இந்த பூஜையை போட்டு ஒரு பூமி பூஜை போட்டு ஒரு கடைக்கால் போடுறதோ, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸை வந்து ரிப்பன் வெட்டி கட் பண்ணி ஆரம்பிக்கிறதோ, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பதினெட்டாவது நட்சத்திரத்தை வந்து செய்யவே கூடாதுங்க. செஞ்சாங்கன்னா கடுமையான பாதிப்பை தரும், கடுமையான நஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த பதினெட்டாவது நட்சத்திர தாரையிலே பிறந்த நபர்களுக்கு நீங்கள் பண உதவி செய்ய போனால் நிச்சயமாக நம்மளுக்கு இல்லைங்கிற ஒரு நினப்பில் தான் செய்யணும், மறுபடியும் திரும்ப வராது. அதனால் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களே பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி பதினெட்டாவது நட்சத்திர தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க. அதுலேருந்தே நீங்கள் ரெண்டு பேரும் பகையாக போயிடுவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஆகிடுங்க, இந்த பணத்தினாலேயே கொடுத்து கெடுத்தான்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுங்களா? அதனால் சும்மா இருந்தால் கூட நட்பு உறவுலாம் நீடிக்குங்க. பணத்தை கொடுத்துட்டோம்னா அதோடு அந்த உறவும் முறிஞ்சு போயிடும், நட்பு முறிஞ்சு போயிடும். பணத்தை கேட்கவும் முடியாதுங்க, இக்கட்டான சூழ்நிலை போய் மாட்டிக்குவோம். நிறைய பேர் இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அதே போல் அந்த நட்சத்திர தாரைக்குன்னு ஒரு பெயர்களெல்லாம் உண்டு. உத்திராட நட்சத்திரம் என்பது என்ன என்று பார்த்தால் விநாயகருடைய நட்சத்திரம். விநாயகருடைய பெயர்கள் கணபதி, கணேசன், இந்த மாதிரி ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குல்ல. விநாயகம்ன்ற பேரில் இருக்காங்க, விநாயகமூர்த்தி, இப்படி கணேசன், இந்த மாதிரி விநாயகருடைய பெயர்கள் உள்ள நபர்கள் எல்லாருமே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் வந்து மிகப்பெரிய பணப்பகையாக அந்த பெயரே வந்து உங்களை வேலை செய்ய வைக்கிறது. அந்த மாதிரி விநாயகர் பேர் உள்ளவங்களோட நீங்கள் சேர்ந்து கூட்டு சேர்ந்து வேலை செஞ்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் முட்டு சந்தில் தான் போய் நிற்பீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த பெயர்களை விளக்க வேண்டும் என்பது அது மிகச்சிறந்த ஒரு சாஸ்திரம். நம்ம பெயரியல் சாஸ்திரத்தில் குமாரசாமியை அடிச்சுக்கிறதுக்கு இந்த சாஸ்திரமே கிடையாது. நம்ம வந்து ஆங்கிலத்தில் வந்து பெயர் வச்சு அதனுடைய கூட்டுத்தொகையெல்லாம் வச்சு ஏபிசிடி எக்ஸ்ஓ இசட்டெல்லாம் போட்டு ஏதேதோ பண்ணிகிட்ருக்குறோம், அதெல்லாம் வேலை செய்கிறதில்ல. ஆனால் இந்த தாராபலன் என்பது இந்த தாரையின் அடிப்படையிலே நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகள் என்று சொல்லப்பட்ட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிதேவதை உண்டுங்க. அந்த பெயர்கள் வந்து நட்சத்திரமாகவே மாறி வேலை செய்யும். ஈஸ்வரன் பெயர் பூரா எங்கே வேலை செய்யும்? திருவாதிரையாக வேலை செய்யும். முஸ்லீம் பெயர்கள் பூரா சதயமாக வேலை செய்யும். இப்படி ஒரு ஒரு பெயர்களுக்கும் ஒரு ஒரு நட்சத்திர தொடர்பு என்பது பிரபஞ்சத்திலே வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். நமக்கு எது ஆகும் எது ஆகாதுங்கிறது தெரிஞ்சு வந்து நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, அந்த உறவு முறைகளையும் அந்த கூட்டு பிஸ்னஸ் கூட்டாளிகளையும் அந்த தாரையின் அடிப்படையிலே அந்த முக்கியமான தினங்களிலே ஒரு வேலையை தொடங்குவதாக இருந்தால், இந்த மாதிரி உத்திராட நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான், அதில் வந்து மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. ஆனால் ரோகிணியில் பிறந்த ஒருத்தர் போய் உத்திராடத்தில் ஒரு வேலையை தொடங்கலாமாங்கிறது தான் இங்கே கேள்வி. பணப்பகை வேலை செய்யுமா செய்யாதா? அப்போ அவருக்கு நேரம் சரியில்லை, அவர் முடிக்க போகுதுன்னு அர்த்தம். அது தெரியாமல் அவர் என்ன பண்ணுறாருங்க, நம்மளை சொல்கிறார், நீ சுண்டக்காய் ஜோசிக்காரன், நான் வந்து ஐயாயிரரூவா கொடுத்து பெரிய ஆள்கிட்டே பார்த்துட்டு வந்தேன், நீலாம் என்னான்ட்டு போயிட்டார். ரெண்டு வருஷம் கழித்து வந்து கண்ணீர் சிந்தினார், நான் உன்கிட்ட தப்பாக பேசிட்டேன் மன்னிச்சிக்கோன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார்.
எதுக்குன்னா அந்த முதல் கோணல் முற்றும் கோணல் தான், ஆரம்பத்திலே அது தெரிஞ்சிடும். அவர் வந்து சொல்லும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன் உனக்கு நேரம் சரியில்லைன்னு. நம்ம பேச்சை மீறி நீ என்ன பெரிய ஆளான்ட்டு போயிட்டாருங்க அவர். அதனால் பகவான் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் யாருக்காவது என்ன பண்ணுறாருன்னா, அதான் ஆளை பார்த்து இவர் பிரபலமாக இல்லைங்கிறதுக்காக வந்து இவர்கிட்ட விஷயம் இல்லைங்கிற முடிவுக்கெல்லாம் வந்துடாதீங்க. பகவான் கீதையில் அதான் சொல்கிறார், யார் மூலியமாவது நான் வந்து உனக்கு தெரியப்படுத்துகிறேன், நீ தான் அலட்சியப்படுத்திட்டு போயிடுற அப்படின்னு தி கீதையில் தெளிவாக சொல்கிறார். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, சந்திராசிரம நட்சத்திரங்கிறது இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது. ரோகிணிக்கு பதினெட்டாவது தாரை என்பது பணப்பகையை செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நட்சத்திரத்துக்குமே பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை தான். அஸ்வினிக்கு பதினெட்டு வந்து கேட்டையாக வந்துடும், கேட்டை வந்து வேதையாகவும் வரும், பணப்பகையாகவும் வரும், சந்திராசிரமாகவும் வரும். இப்போ இத்தனை விஷயமும் அதில் சேர்ந்துருதா இல்லையா? அப்போ அவங்க வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணி தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பதினாறாவது நட்சத்திரம் என்பது உங்கள் சந்திராசிரமத்தினுடைய தொடக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்வினிக்கு விசாகம், பரணிக்கு அனுஷம். அதை தான் நேற்று சொல்லும்போது பரணிக்கும் அனுஷத்துக்கும் வேதையும் வந்துடுதுங்க, சந்திராசிரமும் வந்துடுது, எல்லாமே அங்கே வந்துடுது. அது இல்லாமல் பதினாறாவது நட்சத்திரமாகவும் வந்துடுது. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது தான் நேற்று ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. இன்றைக்கி தெளிவாக சொல்லிடுறேன். இது சந்திராசிரமங்கிற டாப்பிக்கு. அஸ்வினிக்கு விசாகம், பரணிக்கு அனுஷம், கார்த்திகைக்கு கேட்டை, ரோகிணிக்கு மூலம், அடுத்தது மிருகசீரிடத்துக்கு பூராடம், திருவாதிரைக்கு உத்திராடம். திருவாதிரைக்கு அடுத்தது யாருங்க? புனர்பூசம். புனர்பூசத்துக்கு திருவோணம், பூசத்துக்கு அவிட்டம், ஆயில்யத்துக்கு சதயம். இப்படி இது ஒரு ரவுண்டு சர்க்கிள். அப்படி அடுத்த ரவுண்டு மறுபடியும் இது ஒம்பது நட்சத்திரம் முடிஞ்சிருதுங்களா? அடுத்தது மகம். மகத்துக்கு பூரட்டாதி, பூரத்துக்கு உத்திரட்டாதி. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த உத்திரட்டாதியும் அதுவும் என்னவா வேலை செய்யுங்க, வேதையாகவும் வரும், பதினாறாவது நட்சத்திரமாகவும் வரும். அதனால் அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அடுத்தது உத்தரம். உத்தரத்துக்கு ரேவதி. உத்தரத்துக்கு அடுத்து என்னங்க? அஸ்தம். அஸ்தத்துக்கு பதினாறு என்ன வருங்க? அஸ்வினி. சித்திரைக்கு பரணி. சித்திரைக்கு அடுத்து என்ன? சுவாதி. சுவாதிக்கு கார்த்திகை. கார்த்திகை ஒன்றாம் போதும் உங்களுக்கு மேசத்துலேயே ஆரம்பிச்சிருதா இல்லையா? அங்கேருந்தே உங்களுக்கு சந்திராசிரமம் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் வந்து ரிஷபத்துக்கு வரணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் மேசத்துலேயே கடைசி பாதம் உங்களுக்கு என்ன வருதுங்க? சந்திராசிரமமாக வந்துடுது. பதினாறாம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. அடுத்தது என்ன நட்சத்திரங்க? சுவாதிக்கு அடுத்து என்ன? விசாகம். விசாகத்துக்கு ரோகிணி.
அனுஷத்துக்கு மிருகசீரிடம், அனுஷத்துக்கு அப்புறம் கேட்டை, கேட்டைக்கு திருவாதிரை. ஸோ இப்படி அடுத்த சர்க்கிள், ரெண்டு சர்க்கிள் முடிஞ்சதுங்களா? மூணாவது மூலம், மூலத்துக்கு புனர்பூசம், பூராடத்துக்கு பூசம், உத்திராடத்துக்கு ஆயில்யம். அடுத்தது என்ன? திருவோணம், திருவோணத்துக்கு மகம். அவிட்டம், அவிட்டத்துக்கு பூரம். இதெல்லாம் பதினாறாவது நட்சத்திரம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சந்திராசிரமத்துடைய ஆரம்ப நட்சத்திரம். அடுத்தது என்னங்க? அவிட்டத்துக்கு அடுத்தது சதயம், சதயத்துக்கு உத்திரம், சதயத்துக்கு அடுத்தது என்னங்க? பூரட்டாதி, பூரட்டாதிக்கு அஸ்தம், உத்திரட்டாதி, உத்திரட்டாதிக்கு சித்திரை, ரேவதி, ரேவதிக்கு சுவாதி. இதெல்லாம் பதினாறாவது நட்சத்திரம் சந்திராசிரம நட்சத்திரத்தினுடைய தொடக்கம். அதனால் நீங்கள் இதை எட்டாவது ராசியில் இருந்தாலும் சரி, ஏழாவது ராசியில் இருந்தாலும் சரி, சந்திராசிரமம்னு வந்துட்டால் இந்த நட்சத்திரம் தான் ஆரம்பம். பதினாறாவது நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். பதினேழு நியூட்ரலாக போயிடுங்க. பதினெட்டு வரும்போது என்ன ஆகிடுங்க? பணப்பகையாக வேலை செய்யும். அதை குறித்து வைத்துக்கொண்டு அந்த தினத்திலே கொடுக்கல் வாங்கலே வச்சிக்க கூடாது. யாருக்குமே பணம் கொடுத்து வாங்கவே கூடாது. பதினெட்டாவது நட்சத்திரங்கிறது அவ்வளோ மோசமாக வேலை செய்யும். இதுக்கு நிறைய உதாரணங்களாக நம்மளால் சொல்ல முடியும். அந்த ரோகிணியில் பிறந்து உத்திராடத்தில் வேலையை ஆரம்பித்து இன்றைக்கி போண்டி ஆகி போய் நிற்கிறாருங்க. இது வந்து நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நூற்றுக்கு நூறு உண்மையை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கிறேன். கெட்ட நேரம் வந்தால் நம்ம கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போயிடும். அதில் இதுவும் ஒன்றுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.